உயிரில்லாதவருக்கு உயிராய் சென்றாயே, ஓர் உயிரில்லாதவருக்கு உயிரை தந்தையே, தந்தையே தந்தையே. மேலும் கவனியுங்கள் முழு வீடியோவை.
நீங்கள் பாட்டுக்கு படிங்க. கனகாபிஷேகமும் கங்காதர சர்மாவும். கனகாபிஷேக நாள் ஒம்பது பன்னெண்டு இருபத்தி நாலு. கங்காதர நாயகன் கங்காதர சர்மா. கண்ணனை பெற்றது தேவகி, வளர்த்து ஆளாக்கியது யசோதை. கங்காதரனை பெற்றது தர்மாம்பாள், வளர்த்து ஆளாக்கியது மீனாம்பாள். மாதா பிதா குரு தெய்வம்.
மக்கள் சக்தி நேயர்களே வணக்கம். இன்றைக்கி நான் சொல்கிற போகிறது ஒரு நமக்கு அரியது, காண கிடைக்காதது, ரொம்ப பாக்கியமானது. என்னன்னாக்க, உங்களுக்கெல்லாம் இந்த கனகாபிஷேகத்தை பற்றி தெரியுமா? அதாவது கனகாபிஷேகம்னா நூறு வயசில் பண்ணுவாங்க. நூறு வயசு ஒருத்தருக்கு முடிஞ்சதுன்னா அந்த அவங்களுடைய பர்த்டே அன்னைக்கு கனகாபிஷேகம் பண்ணுவாங்க. பர்த்டேனாக்க நட்சத்திரப்படி பர்த்டே. அதே மாதிரி தொண்ணூறு வயசு அப்போ கனகாபிஷேகம் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு வேளை அந்த அந்த பெண்மணிக்கோ அந்த ஆணுக்கோ கொள்ளு பேரன், கொள்ளு பேரன்னா தன் மகனுக்கு பேரன் பிறந்தால் அந்த மகன் அந்த கொள்ளு பேரன் கையால் அப்படியே வந்து தலையில் வந்து தங்க காசுகளை வச்சு, ஏன்னா அந்த தொண்ணூறு வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறது பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் குழந்தைகள்லாம் பிறந்து, அந்த குழந்தைகளுக்கு குழந்தை பிறந்து, அந்த குழந்தைக்கு குழந்தை பிறந்து, அதை நம்ம கண்ணால் பார்த்து உடம்பு தெம்போடு இருந்து பார்த்து இந்த குழந்தைகள்லாம் அவர் நல்லபடியாக வச்சிட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து நமக்கு ப கிடைக்கக்கூடிய கூடாத வரம். ஐயோ அந்த கடவுள் இந்த வரம் கொடுக்கலையே அந்த வரம் கொடுக்கலையேங்கிறோம். நமக்கு இருக்கு வரங்கள், ஆனால் நம்ம செயல்படுத்துறதில்ல, அதை நினச்சி சந்தோஷப்படுத்துறதில்ல. பெரியவர்களை வந்து நம்ம வந்து வயதானவர்களை இன்று உள்ள இளைஞர்கள் இல்லை, வயதானவர்களுடைய அந்த காலத்துலேருந்தே சொல்கிறேன், தன்னுடைய கூட வயதானவர்கள் இருக்கிற மகன் மகள்கள் தன் பெற்றோர்களை வைத்து கொள்ள அவ்வளவு சங்கடப்பட்டுட்டு பொறுமை இல்லாமல் அவர்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விடுவது, இதெல்லாம் காலாகாலமாக நடந்துட்டு வருது. அதுவும் இந்த காலத்தில் ரொம்ப மோசமாக நடக்குது. எல்லாம் வந்து ஃபாரினுக்கு போய்டுறாங்க, அங்கே காசை சம்பாதிக்கிறாங்க நிறையா. ஆனால் இங்கே வந்து பெற்றோர்களை இதில் முதியோர் இல்லத்தில் விட்டுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு விதத்தில் நம்ம செஞ்ச கர்மா, நம்ம செஞ்ச விதியாக இருந்தாலும் ஒரு விதத்தில் படிப்பினை இல்லை. தன் பெற்றோர்களை எப்படி பார்த்து பாற்று பார்த்து கொள்வது, அவர்களுடைய சந்தோஷங்களை நாம் எப்படி சந்தோஷமாக ஏற்று நடத்துவது, இதெல்லாம் வந்து செய்பவரின் தனித்திறமை கிடையாது, அது இறைவன் கொடுத்த பாக்கியம். அது மாதிரி இறைவன் கொடுத்த பாக்கியம் இங்கே ஒன்று நடக்குது. அங்கே வந்து பாருங்க, நீங்கள் முழுமையாக பார்த்துவிட்டு இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் போடுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான நல்ல எண்ணங்களை கொண்டு போய் எல்லாருக்கும் சேருங்க. நன்றி.
கனகா அபிஷேகம் பிரபௌத்திர சாந்தி ஹோமம் கனகா அபிஷேக முகூர்த்த பத்திரிகை மகாராஜராஜ ஸ்ரீ அவர்களுக்கு அநேக நமஸ்காரம், ஆசீர்வாதம், உபயசேமம். எங்களது தந்தை கங்காதர சர்மா என்கிற ஜே Thilakar அவர்களுக்கு ஸ்வஸ்தி ஸ்ரீ நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி நாலாம் தேதி டிசம்பர் மாதம் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை நவமி பூராட்ட பூரட்டாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி நாழிகை ஒன்னேகால் நாழிகைக்கு மேல் ரெண்டரை நாழிகைக்குள் காலை ஏழு மணி மேல் ஏழரை மணிக்குள் தனுர் லக்னத்தில் கனகாபிஷேகம் செய்வதாய் ஈஸ்வர கிருபையை முன்னிட்டு ஜகத்குரு ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதியின் ஆசியுடனும் பகவத் கிருபையாலும் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு அம்பத்தூர் சத்சங்க மகால் தெரு, வடக்கு வெங்கடாபுரம், அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி மூணு, கேவிபி பேங்க் அருகில் உள்ள சத்சங்க மகாலில் நடைபெற இருப்பதால் தாங்கள் தங்கள் இஷ்டமித்திர பந்துக்களுடன் வந்திருந்து சுப வைபவத்தை நடத்தி கொடுத்து எங்களையும் குழந்தைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு சேதுராமன் Thilakar மகன், சந்திரசேகர் சேதுராமன் பேரன், அஸ்வத் கிருஷ்ணா கொள்ளு பேரன் செய்விக்கும் கனகாபிஷேகம். அவ்வண்ணமே கோரும் கற்பகம் சேதுராமன் திலகரின் மருமகள், சுசித்ரா சிவாஜி திலகரின் பேரனின் மனைவி. அனைவரையும் வரவேற்கும் விஷாலி பிரதாபன் மகள், ரமேஷ் பிரதாபன் மருமகன், ஸ்ரீலக்ஷ்மி ராமநாதன் பேத்தி, பேத்தியின் கணவர், கௌரி ரவிசங்கர் பேத்தி, பேத்தியின் கணவர், சாய் சாம்பவி கொள்ளு பேத்தி. நன்றி. அனைவரும் கண்டிப்பாக வந்திருந்து விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எட்டரை மணிக்கு சிறப்பான சிற்றுண்டியுடன் இனிதே நிறைவடைகிறது.
தொண்ணூறு வயது ஆகி கனகாபிஷேகம் செய்து கொள்ளும் தனது மாமாவை பார்க்க எண்பத்தேழு வயது வய முதியவர் திருப்பதியிலிருந்து வந்திருந்து, முதல் நாளே வந்திருந்து தன் மாமாவிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு மறுநாள் கனகாபிஷேகத்திற்காக காத்திருந்து நடத்தி கொடுத்த இந்த வயதானவர்களுக்கு முதலில் நமஸ்காரத்தை தெரிவித்து கொண்டுள்ள வேண்டும். அவ்வளவு ஆசை. முதல் நாளே கனகாபிஷேகம் செய்விக்கும் அந்த குழந்தையும் வந்து விட்டது. இவர்கள் பே முதல் நாள் கனகாபிஷேகத்திற்கு முதல் நாள் பேசிக்கொள்கிறார்கள், சந்தோஷமாக தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். முன்னரே இருந்து வந்து இதை நடத்த உதவி செய்தார்கள். இவர்களுக்கு என் நன்றி.
வாங்க வாங்க வாங்க.
இதோ கனகாபிஷேக சத்திரத்தில் அனைவரும் உறவினர்கள் வர ஆரம்பித்து விட்டார்கள். மேலும் உறவினர்கள் வருவதை பாருங்கள்.
Hero is coming.
இவங்க இவங்க அத்தை, இவங்க
செல்லக்குட்டி தான் ஹீரோ, இன்றைய ஹீரோ செல்லக்குட்டி.
தெரியுது அப்பாட்ட கொண்ட.
வாங்க வாங்க வாங்க, welcome welcome, வாங்க. ஏய் ராஜா கண்ணா, வா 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 வா.
தாத்தா
தேங்க்யூடா செல்லம், எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்க. வாங்க வாங்க வாங்க. சௌக்கியமா? நல்லா இருந்ததா? தூங்கி.
தான் எங்க மாமா. செம ஜாலி டைப், எல்லாத்தையும் கலகலன்னு பேசுவாரு. இவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் கூட கேம் எல்லாம் விளையாடுவார். பன்னெண்டு மணி வரைக்கும் கூட என்கிட்ட விளையாடுவார். சூப்பர் மாமா இவர். இவங்களும் இவங்களும் ஃப்ரெண்டு.
சூப்பரா பேசுறீங்க.
கொஞ்சம் அப்படியே நம்மளையும் காமிச்சுப்போம். ஹாய் ஹாய், பயமா இருக்கா? ஸோ என் மேக்கப் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? கொஞ்சம் பூதம் மாதிரி இருக்கா? எப்படி இருக்கு? ஸோ இங்க பாருங்க, வெல்கமிங்ல சூப்பரா இருக்கு. ஓகே,
எடுத்தியா? செல்ஃபி எடு, உன்னோட சேர்ந்து செல்ஃபி எடு என் கூட.
வீடியோக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
சாம்பவி, சாம்பவி, ஸ்ரீ சாம்பவி.
ஹலோ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமா,
நீங்க எப்படி இருக்கு? நீங்க எப்படி இருக்கு?
நீங்க நீங்க.
ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நாலு மணிக்கே.
ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு ஹாய் சொல்லுங்க. இப்போ இவர் தான் யாருன்னா, இதோ இவங்களோட ஹஸ்பண்ட். அப்போ எனக்கு யாரு?
தாத்தா.
ஆமா, அப்ப அவங்களுக்கு யாரு? சித்தப்பா. என் அம்மாக்கு இவங்க சித்தப்பா. இவங்க தான் எங்க ஸ்வீட், மோஸ்ட் ஸ்வீட்டஸ்ட்.
என்ன ஸ்வீட்டஸ்ட் என்ன?
ஆமா, ரிலேஷன். ஆ நான் தான் சொல்லிட்டேன், எப்பயோ எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன். அப்படியே லைட் எல்லாம் போட்டு ஜொலிக்க ஜொலிக்க என் தாத்தாவோட பர்த்டேவை சூப்பராக சப் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணலாம். கேக்கெல்லாம் வெட்டாமல் இருந்தாலும் ஒரு சூப்பரான வந்து காலையில் டீ கொடுக்குறாங்க, பார்த்து பார்த்து வச்சுக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த சூப்பரான லைட்டிங், தாத்தா என்ஜாய் பண்ணுறாரு. தாத்தா பாருங்க சிரிக்கிறாரு, தாத்தா சிரிக்கிறாரு, பேசுகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. சரி, நம்ம வேலையை நம்ம பார்த்துருவோம். அப்படியே சைடு சைடாக நம்மளே காமிச்சுப்போம்.
ஞானபல அவாப்தியர்த்தம் ஞான வைராக்கிய மோட்ச சாம்ராஜ்ய சித்தியர்த்தம் ஐகிக ஆமுஷ்மிக சகல ஸ்ரேயோ ஸ்ரேயः அபிவிருத்தியர்த்தம் சௌனகோக்த சௌனகோக்த கோக்த திருப்தியர்த்தம் நாந்தி முக சபத்னீக மாதுஹு பிரபிதாமக மாதுஹு பிதாமக மாதாமகானாம் திருப்தியர்த்தம் நாந்தி முக சபத்னீக மாதுஹு பிரபிதாமக மாதுஹு பிதாமக மாதாமகானாம் இரண்யம் சதக்ஷிணாகம். ரெண்டு சேர்ந்து வச்சா புரியாது.
அதனால தான் முன்னாடியே மொதல் நான் என்ன திட்ட சொல்லிட்டேன்.
நாந்தி என்பது பூஜை ஆரம்பிப்பதற்கு முன்பு நடைபெறுகிறது. Thilakariன் மகன் சேதுராமன் அனைவருக்கும் வேஷ்டி தட்சணை கொடுத்து பிராமணர்களை வழிபடுகிறார். பிராமணர்களின் மூலம் தன் மூதாதையர்களை வழிபடுகிறார்.
ஏய் வை வை, அப்படியே கண்ணு அவன் க தலையில் வை, அப்படியே வை. விக்கி நீனும் இப்படி நில்லு, அவகிட்ட நில்லு.
கொஞ்சம் கொஞ்சம் போறோம். மிச்சம் உடம்புக்கு விடுங்க. மூச்சு திணற மாமாவுக்கு.
அம்மா, ரொம்ப ஜாஸ்தி விடாதீங்க, சொட்டு விடுங்க, உடம்புல விடுங்க மேல. ஏன்னா அவருக்கு மூச்சு சிரமமா இருக்கு.
மூச்சு திணறல்.
இல்ல தலையில சொட்டு விட்டுட்டு பாக்கி நேரம் வேற உடம்புல சொல்றேன். நான் மேல தடவிக்கணும், அவருக்கு சிரமமா இருக்கு.
தந்தையே தந்தையே அனைத்தையும் தந்தையே, நல்ல உறவுகளை தந்தையே, பாசக்கார அண்ணனை தந்தையே, நல்ல கண்ணனை தந்தையே, அதனால் நீ தந்தையே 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 அனைத்தும்.
Govinda Govinda.
Govinda.
கனகாபிஷேகமும் கங்காதர சர்மாவும். கனகாபிஷேக நாள் ஒம்பது பன்னெண்டு இருபத்தி நாலு. கங்காதர நாயகன் கங்காதர சர்மா. கண்ணனை பெற்றது தேவகி, வளர்த்து ஆளாக்கியது யசோதை. கங்காதரனை பெற்றது தர்மாம்பாள், வளர்த்து ஆளாக்கியது மீனாம்பாள். மாதா பிதா குரு தெய்வம் என்பதில் தாயே முதல்வனானவள். தாய்க்கு நிகர் ஏதும் இல்லை, தாய் சிறந்ததொரு கோயிலும் இல்லை. அப்படிப்பட்ட தாயார் இருவரை பெற கங்காதர சர்மா என்ன தவம் செய்தாரோ, அடுத்து தான் பெற்ற பாக்கியம் தம் மக்களும் பெற வேண்டும் என கங்காதர சர்மா தம் மக்களில் ஒருவரை ஸ்வீகாரம் அளித்த தியாகத்தை என்னவென்று சொல்வது. மேலும் அறுபது ஆண்டு நிறைவுக்குள் தன் கடமை அனைத்தையும் இறையருளில் மனநிறைவோடு முடித்து சஷ்டியப்த பூர்த்தியும் சதாபிஷேக சதாபிஷேகமும் கண்டு இன்று தொண்ணூறு ஆண்டு நிறைவை கண்ட காண்பதும் கொள்ளுப்பேரனை பெற்றெடுப்பதும் பாக்கியத்திலோர் பாக்கியம். கொள்ளுப்பேரனை பெரும் பாக்கியம் பெற்றவர் அனைவரும் கனகாபிஷேகம் காண்பதில்லை. தொண்ணூறு வயதடைந்தவர் அனைவரும் கனகாபிஷேகம் காண்பதில்லை. கொடுத்து வைத்தவர்கள் மட்டுமே கனகா கனகாபிஷேகம் காண்கின்றனர். ஆகவே கங்காதர சர்மா இன்று கனகாபிஷேகம் காண என்ன புண்ணியம் செய்தாரோ யாமறியோம் பராபரமே. கனகாபிஷேகம் காணும் கங்காதர சர்மாவின் பரிபூர்ண நிறைவான ஆசி பெற ஆண்டவன் நமக்களித்த பாக்கியம் நம் முன்னோர் செய்த புண்ணியம் புண்ணியமே என கருதும் சப்தரிசி வாலாம்பாள்.
தந்தையே தந்தை என்ற காரணம் வந்தது எதனால் தெரியுமா? அருமையான குணவதியான தாயை தந்தையே, பாசக்கார அண்ணனை தந்தையே, ஆசக்கார கண்ணனை தந்தையே, நல்ல பாசமுள்ள தமக்கைகளை தந்தையே, என அறிவு தந்தையே, கல்வி தந்தையே, சம உரிமை தந்தையே, அனைத்தும் தந்தையே, தந்தையே தந்தையே, நல்ல கல்வி தந்தையே, நல்ல சமூக விழிப்புணர்வு தந்தையே, அனைத்து உறவுகளுக்கும் மரியாதை தர வைக்கும் ஒழுக்கத்தை தந்தையே, தந்தையே அதனால் நீ தந்தை. உயிரில்லாதவர்க்கு உயிராய் சென்றாயே, உயிரில்லாதவர்களுக்கு உயிரை தந்தையே, தந்தையே நீ தந்தையே, தந்தையே தந்தையே.
Thilaka, ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு உனக்கு அபிஷேகம் ஆரத்தை பார்த்துருந்தது பார்த்தேன். எனக்கு உடம்பு சரியில்லாததுனால வர முடியல. அங்கே கௌரி சங்கர், முரளி எல்லாரும் மாப்பிள்ளை எல்லாரும் வந்து உங்களுக்கு விஷாலி இல்லாய் எல்லாரும் தான் தெய்வம் வந்திருந்தான், சுந்தரி எல்லாரையும் பார்த்தேன். அதனால கௌரி சங்கர், கௌரி சங்கர் ஒய்ஃபு, எல்லாரும் பார்த்தேன். எல்லாரும் ஆசீர்வாதம். அவரோட என்னுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக தெரிவிக்கிறேன்ப்பா. என்னுடைய நான் அங்கேயே இருக்கிறப்பவே நான் நினைச்சிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறேன். எனக்கு உடம்புல சரியில்லாததுனால வர முடியல, வேற ஒன்றும் தவறா இல்லை. எல்லாம் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பரிபூர்ண ஆசீர்வாதம், பரிபூர்ண ஆசீர்வாதம், பரிபூர்ண ஆசீர்வாதம்.
Hero is coming.
இவங்க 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 அத்தை. இவங்க
செல்லக்குட்டி தான் ஹீரோ, இன்றைய ஹீரோ.
இரு இரு, அப்பாட்ட கொண்டா.
செல்லக்குட்டி.